நம்ம சிலம்பம் சார்ந்த ஓலைச்சுவடிகளை பற்றி பார்க்க போகிறோம். அகத்தியர் கம்பு சூத்திரம், குறுந்தடி சிலம்பம், நடசாரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆரப்பா சிலம்படிக்க உக்கி தண்டமண்டுக்குமே வந்து உக்கி போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. முனை அதட்டும் முள் விளக்கும் கனி உதிர்க்கும் கவுனாயிரம் ஓலைச்சுவடியை எழுதியவர் வந்து யார் பார்த்தீங்கன்னா மாவட்டத்தை சார்ந்த மரியன் மைக்கேல் ஆசான் அவர்களும். குமரி அரசாங்கம் வந்து இதை கைப்பற்றி இப்போ வந்து சென் பார்த்தீங்கன்னா வர்மத்தை பயன்படுத்தி தாக்குதல் செய்வர்களுக்கு வந்து ஏதாவது அடிபட்டாலோ அவங்களுக்கு வந்து அதுல இருந்து சிகிச்சை அளிப்பு. ஹாய் ஹலோ மக்களே, காப்போம் சிலம்பம் கற்போம் சிலம்பம். இன்னைக்கான வீடியோவில் நம்ம சிலம்பம் சார்ந்த ஓலைச்சுவடிகளை பற்றி பார்க்க போகிறோம். சிலம்பம் சார்ந்த ஓலைச்சுவடிகள் நமக்கு இது வரைக்கும் வந்து மூணு ஓலைச்சுவடிகள் வந்து கிடச்சிருக்கு. அது என்னென்னா அகத்தியர் கம்பு சூத்திரம், குறுந்தடி சிலம்பம், நடசாரி அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று ஓலைச்சுவடிகள் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அதில் இன்னைக்கு நம்ம அகத்தியர் கம்பு சூத்திரத்தை பற்றி விரிவாக பார்க்கலாம் வாங்க. இந்த அகத்தியர் கம்பு சூத்திரம் ஓலைச்சுவடியை எழுதியவர் வந்து யார் பார்த்தீங்கன்னா கும்பமுனி அகத்தியர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் தான் இதை வந்து எழுதியிருக்காரு. இதை வந்து இந்த ஆசிரியர் பெயர் வந்து அந்த ஓலைச்சுவடியிலே வந்து காணப்படுது. இதில் எந்த சார்ந்த தகவல்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சிலம்பம், வர்மம், மனோவசியம் அது போன்ற தகவல்கள் வந்து இதில் காணப்படுது. இதில் வர்மம் என வர்மமும் இருக்கிறதுனால வர்மம் அப்படின்னு சொல்லக்கூடியது சிலம்பத்தோட சேர்ந்த ஒரு பகுதி தான் அப்படின்றத நம்மளுக்கு இதில் மூலியமாக தெரியப்படுது. இது வந்து நம்மளுக்கு முதல்ல மீதி பேர்லாம் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா இப்போது இந்த காலகட்டத்தில் வர்மம் வேற சிலம்பம் வேற அப்படின்னு பார்க்கப்படுது. வர்மக்கலைன்னு அது ஒரு தனி அப்படின்னு பார்க்கப்படுது. வர்மக்கலைன்றது சிலம்பத்தோட ஒரு அங்கம் தான் அப்படின்னு சொல்லக்கூடியதற்கு அகத்தியர் கம்பு சூத்திரமே ஒரு சான்றா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிலம்பம் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசான்கள் வந்து வர்மத்தையும் கற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லி அகத்தியர் கம்பு சூத்திரம் வலியுறுத்துது. அது ஏன் கற்று இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர்மத்தை பயன்படுத்தி தாக்குதல் செய்வதற்கும் பயிற்சி அளிக்கும் பொழுது மாணவர்களுக்கு வந்து ஏதாவது அடிபட்டாலோ அவங்களுக்கு வந்து அதிலிருந்து சிகிச்சை அளிப்பதற்கும் எந்த நரம்பை தொடணும், எந்த இடத்துல அடிபட்டால் எந்த நரம்பை தொடணும், எங்கே திருப்பி அடித்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம விக்கில் எடுக்கும்போது தண்ணி குடிப்போம், மேலே தலையில் தட்டுவோம், இதுவுமே வந்து ஒரு வர்மம் தான். அதுபோல் வர்மத்தில் வந்து அடிபடும் பொழுது முதுகில் தட்டுறது, உச்சியில் தட்டுறது, காலில் தட்டுறது, இது போன்ற வந்து செயல்பாடுகளை செஞ்சு வர்மத்தினால சிகிச்சை செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் வர்மத்தை பயன்படுத்தி அடிக்கவும் செய்வாங்க. ஸோ வர்மம்ன்றது சிலம்பத்தில் அடங்கின ஒன்று தான். ஓகேவா? இதுதான் வந்து கம்பு சூத்திரம் வந்து நம்மளுக்கு விளக்கு. இப்போது சமீபத்தில் வந்த இந்தியன் டூ திரைப்படமும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கு முன்னாடி இந்தியன் சொல்லக்கூடிய திரைப்படமும் வந்தது, கமலஹாசன் நடித்தது. அதுலேயும் வந்து அந்த தாத்தா வந்து வர்மக்கலையை பயன்படுத்தி தான் தாக்குதல் வந்து செய்வார். வர்மம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னென்னா மனுஷனுடைய பலம் பலவீனம், எந்த இடத்துல தாக்குனா பலவீனம் வந்து மனிதன் வந்து பலவீனப்பட்டு அவனை வந்து ஈஸியாக வீழ்த்த முடியும், அதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது தான் இது வந்து வர்மம் சொல்லுவாங்க. அது தாக்குதலுக்கு மட்டும் இல்லாமல் சிகிச்சைக்குமே செய்யப்படுது. அந்த சிகிச்சை எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடியதும் இந்த அகத்தியர் கம்பு சூத்திரத்தில் சொல்லப்படுது. இந்த அகத்தியர் கம்பு சூத்திரத்தோட பாடல்கள் எண்ணிக்கை என்ன பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து தொண்ணூத்தாறு பாடல்கள் வந்து இதில் இருக்குது. அதில் பத்தொம்போது பாடல்கள் சிலம்பத்தை பற்றிய குறிப்புகள் வந்து இருக்குது. ஓகேவா?
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து ஒரு ரெண்டு பாடல்களோட சில வரிகளை வந்து நம்ம பார்ப்போம். முனை அதட்டும் முள் விளக்கும் கனி உதிர்க்கும் கவுனாய் காக்கும் ஆழம் அளந்திடும் ஆற்றை கடந்திடும் போதினிலே கையில் எஞ்சான் கம்பிருந்தாலே. அகத்தியர் கம்பு சூத்திரம். இது என்ன பாடல் சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கையில் வந்து இந்த கொம்பை வச்சு நம்ம என்னென்ன பயன்பாடுகளை வந்து செய்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இதில் சொல்லப்படுது. முனை அதட்டும் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த கம்பினோட முனை இருக்கே, இது வந்து எதிரே வந்து தூரமே வச்சுருக்கோம், அதட்டி அவனை வந்து தூரமே வச்சுருப்பாங்க. ஆசான்கள் வந்து ஒவ்வொரு பயன்பாடு வந்து சொல்லுவாங்க. அதாவது ஒவ்வொரு ஆயுதத்தையும் எப்படி எப்படி பயன்படுத்தணும், எப்படி ஆயுதம் வச்சிருக்கவங்க கிட்ட எப்படி நம்ம நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பெரிய ஆயுதங்கள் வச்சிருக்கும் போது அவங்கக்கிட்ட வந்து நம்ம கிட்ட போகணும், அப்போ தான் வந்து அந்த தாக்குதலை வந்து நம்ம மேலே செய்ய முடியாது. எக்ஸாம்பிளுக்கு அருவாள், பெரிய வெட்ட அருவாள் வச்சுருந்தாங்கன்னா அவங்க நம்ம வந்து வெட்ட போகிறாங்கன்னா நம்ம வந்து அவங்க கிட்ட போனால் தான் அந்த வெட்டுதல் வந்து ஓங்கினா தான் வெட்ட முடியும். ஓகேவா? அதனால அவங்கள வந்து நம்ம கிட்டேயே போய்க்கணும். அவங்க தூரம் போகிறாங்கன்னா நம்மளும் கிட்ட போகணும். அதே சின்ன ஆயுதங்கள் வச்சுருந்தாங்கன்னா கிட்ட போகக்கூடாது, சுலபமாக வந்து நம்மளை தாக்குதல் வந்து செஞ்சிட முடியும். ஸோ ஆசான்கள் வந்து நம்மளுக்கு சொல்லி தரும்போது இதெல்லாமும் சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த கம்பினுடைய முனை வந்து அதட்டும், எதிரியை வந்து தூரையே வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. முனை அதட்டும் முள் விளக்கும். இப்போ வந்து நிலைத்த வாழ்வு இல்லை, முதல்ல வந்து எங்கே இருப்பாங்க, போவாங்க, வருவாங்க, வேற இடத்துல தங்குவாங்க. அப்போது ஒரு வழியில் செல்லும் பொழுது மு முள் எதனா இருந்ததுன்னா அதை வந்து முள் வந்து விளக்கும். அப்புறம் முனை அதட்டும் முள் விளக்கும் கனி உதிர்க்கும். போகும்போது அவங்களுக்கு எதனா பழம் தேவைப்பட்டதுன்னா அதை உதிர்த்து அதை வந்து சாப்பிடுவாங்க. கனி உதிர்க்கும். கவுநாய் காக்கும். கவுநாய் என்பது செந்நாய்களை வந்து சொல்லக்கூடியது. காட்டில் வந்து பயணம் செய்யும் பொழுது மிருகங்கள் நாய்கள் வந்து அவங்களுக்கு எதனா தொந்தரவு கொடுத்ததுன்னா அதுக்கிட்ட இருந்து பாதுகாத்துக்கிறதுக்குமே இந்த கம்பு வந்து பயன்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா ஆழம் அளந்திடும் ஆற்றை கடந்திடும் போதினிலே. ஒரு ஆற்று வந்து ஒரு வழியில் போகும்போது ஆறு இருக்குதுன்னா அந்த ஆறு வந்து ஆழமாக இருக்கா, எவ்வளோ ஆழம் இருக்குது, அதை எப்படி கடக்கலாமா வேணாமான்னு இந்த கம்பை வச்சு பயன்படுத்தியே நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கு நம்மக்கிட்ட இந்த இந்த ஜான் கம்பு இருந்தாலே நம்ம இந்த பயன்பாடுகள் எல்லாம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி எவ்வளோ ஒரு அருமையான பாடல் வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். நெக்ஸ்ட் பாடலை வந்து நம்ம பார்ப்போம். பாரப்பா சிலம்படிக்க உக்கி தண்டம் பதிவான ஆதி அந்தம் ஆர்தான் காண்பார் நேரப்பா தினந்தோறும் பழக்கமானால் உன் புஜமும் கால்பலமும் நிலைக்கும் அப்பா ஆரப்பா உனக்கு நிகர் ஒருத்தர் இல்லை. இது வந்து சிலம்பத்தை செய்கிற சிலம்பம் பயிற்சி எடுக்கக்கூடிய மாணவர்களோ யாராக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து உக்கின்னு சொல்லக்கூடிய ஒரு பயிற்சியை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லப்படுது. உக்கி அப்படின்னு சொல்லக்கூடியது உட்கார்ந்து எந்திரிக்கக்கூடியது. நம்ம எக்ஸாம்பிளுக்கு இங்கிலீஷில் ஒர்க் அவுட் சொல்லணும்னா இது வந்து ஸ்குவாட் சொல்லுவாங்க. பனிஷ்மெண்ட்டுக்குமே வந்து உக்கி போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தோப்பு கரணம் போடுறது, காதை பிடிச்சி வந்து தோப்பு கரணம் போடுவாங்களே அது மாதிரி தான் உக்கின்னு சொல்லுவாங்க. அதை வந்து உக்கின்னு சொல்லுவாங்க. பாரப்பா சிலம்படிக்க உக்கி தண்டம். அதாவது சிலம்பம் செய்யணும்னா சிலம்பம் ச பயிற்சி எடுக்கக்கூடியவங்க கண்டிப்பாக வந்து உக்கி போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
பாரப்பா சிலம்படிக்க உக்கி தண்டம் பதிவான ஆதி அந்தம் ஆர்தான் காண்பார். பதிவான ஆதி அந்தம்னா முதல்ல காலத்துல இருந்தே, ஆதி காலத்துல இருந்தே இப்போ வரைக்குமே வந்து இந்த சிலம்பத்துக்கு வந்து இந்த உடற்பயிற்சி தான் ரொம்ப முக்கியமானது இந்த காலகட்டத்து வரைக்குமே அப்படின்னு சொல்லக்கூடியது தான் பதிவான ஆதி அந்தம் ஆர்தான் காண்பார். யாருக்குமே இது தெரியல, எல்லாருமே வந்து இதை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. நேரப்பா தினந்தோறும் பழக்கமானால் உன்புஜமும் கால் பலமும் நிலைக்கும் அப்பா. அதாவது டெய்லி இதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தோம்னா நம்மளோட ஷோல்டர்ஸும் ஸ்குவாட்ஸும், அதாவது புஜம்னா நம்மளோட தோள்பட்டைகள் கையை சொல்லுவாங்க, கால் பலம்னா நம்மளோட ஸ்குவாட்ஸு, இது வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இடத்துக்கு வந்துடும். அப்புறம் நே நேரப்பா தினந்தோறும் பழக்கமானால் உன்புஜமும் கால் பலமும் நிலைக்கும் அப்பா, ஆரப்பா உனக்கு நிகர் ஒருத்தர் இல்லை. அதாவது நம்மளுக்கு ஆப்னண்ட் வந்து ஒருத்தன் கூட இருக்க மாட்டான். இப்படி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி நம்ம ஸ்குவாட்ஸையும் ஷோல்டர்ஸையும் வந்து நம்ம நம்ம புஜத்தையும் காலையும் வந்து ஸ்ட்ராங் பண்ணி வச்சோன்னா நம்மளுக்கு ஆப்னண்ட் வந்து நம்மளை வெற்றி கொள்றதுக்கு ஒருத்தருமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க உக்கி யாரும் செய்யலைன்னா உக்கியை வந்து செய்யுங்க. உக்கியை வந்து ப்ராக்டிஸ் பண்ணோம்னா சிலம்பத்துக்கு வந்து நம்ம கை தானே முக்கியம், க கையை வச்சு தான் என்ன சுற்றுறோம் அப்படின்னு நினைக்கிறோம். கால் வலுவாக இருந்தால் தான் கையை வந்து நம்ம செய்ய முடியும். கால் மனம் தான், அதேமாதிரி கால் மனம் இல்லையே கோல் மனம் இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. கால் கரெக்டாக இருந்தால் தான் நம்ம நிற்க முடியும். பேஸ்மெண்ட்டு தான் ஸ்ட்ராங்காக இருக்கணும். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா அது கூட நம்ம சொல்லலாம். ஸோ அதனால் உக்கி பற்றி ஒரு வீடியோவும் நம்ம வந்து காணொலி செஞ்சு போடுவோம். அகத்தியர் கம்பு சூத்திரம் ஓலைச்சுவடியை பாதுகாப்பாக வச்சிருந்த ஆசான்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்த மரியன் மைக்கேல் ஆசான் அவர்களும் குமரி மாவட்டத்தை சார்ந்த ராஜகுமாரன் ஆசான் அவர்களும், இந்த ரெண்டு பேரும் தான் இந்த ஓலைச்சுவடிகளை வந்து பாதுகாப்பாக வச்சுருந்தாங்க. இவங்க வந்து இந்த நூற்றாண்டில் ஆளுமை மிக்க ஒரு ஆசான்கள். இவங்களுக்கு வந்து நம்ம இந்த நேரத்தில் வந்து நன்றிகளை தெரிவித்து, இது வந்து அவங்க வந்து அவங்க மூதாதர் வழியாக, அதாவது அவங்க பரம்பரை பரம்பரையாக வந்து இதை பாதுகாத்து வச்சிருந்து இருக்காங்க. அங்கேருந்து அரசாங்கம் வந்து இதை கைப்பற்றி இப்போ வந்து சென்னை அறிஞர் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் இதை பாதுகாக்காக வச்சுருக்காங்க. இது யாருன்னா பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் சென்னையில் போய் இதை பார்க்கலாம். சென்னையில் வந்து இது இந்த நூலகம் வந்து பெரிய நூலகமாக இருக்குது. அதில் ஓலைச்சுவடிக்குனே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃப்ளோர் வந்து இருக்குது. அதில் வந்து இந்த ஓலைச்சுவடி வந்து பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து இதை பர்மிஷன் கேட்டு நம்ம வேணும் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா அங்கே போய் பாருங்கள். அடுத்து இருக்கக்கூடிய குறுந்தடி silambam நடசாரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஓலைச்சுவடிகளை பற்றியும் இன்னும் இதை பற்றியும் எக்ஸ்பிளைனாக வந்து நம்ம வரக்கூடிய பதிவுகளில் வந்து பார்ப்போம். இதை பற்றி நான் இன்னும் தெரிஞ்சுக்கிட்டு நான் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பதிவாக வந்து போடுறேன். நமது யூடியூப் சேனலில் வந்து மரபு சார்ந்த சிலம்பத்தை பற்றி தகவல்களை வந்து நம்ம பதிவிட்டுட்டு வரோம். இன்னும் வரக்கூடிய பதிவுகளிலும் வந்து நம்ம இன்னும் எவ்வளோலாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம போட முடியுமோ அதுவும் போடுறோம். இப்போ தெரிஞ்ச தகவல்களும் போடுறோம். இந்த silambam அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஒரு கடல் மாதிரி, அதை வந்து கரை கண்டவர் யாரும் இல்லை. கல்வியும் வந்து அது மாதிரி தான்.
நம்ம கட்டுறது வந்து கையளவு தான், கல்லாது வந்து நிறைய இருக்குது. இது ஒரு ஜேர்னி, நம்மளும் தெரிஞ்சுக்கலாம், நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலுக்கு வந்து இது வரைக்கும் ஆதரவு அளித்த எல்லா சப்ஸ்கிரைபருக்குமே வந்து நம்ம நன்றியை தெரிவித்துக்கிறோம். இப்போ நம்ம சேனல் வந்து ரெண்டாயிரத்தி நூறுக்கு மேலே சப்ஸ்கிரைபர் வந்து போயிருக்கு. நம்ம சேனலை பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து உங்களுக்கு இந்த பதிவு எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சில நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க, நல்ல கமெண்ட்ஸுமே செய்கிறீங்க. எனக்கு வந்து இது கொஞ்சம் ஆர்வமாகவும் இருக்குது. இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு வந்து இன்னும் ஒரு உந்துதலாக இருக்கும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே வந்து நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம சேனலில் வந்து இன்னும் எது மாதிரி பதிவுகள் உங்களுக்கு வேணுமோ அதுவும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், அதையும் வந்து நம்ம பதிவிடுறோம். மேலும் இது போல் சிலம்பம் பற்றிய தகவலை தெரிஞ்சுக்க silamban Kuthbudeen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது silamban Kuthbudeen. நன்றி.